கார்த்திக் ரேவதி கதையில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராவை வந்துட்டு ஏதேதோ விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க வந்துட்டு எங்கேயோ நல்லா செம்மையாக பயந்துருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு தனியாக ஒரு ஆள் கொண்டு வந்து வச்சு தான் இவங்களுடைய பயத்தெல்லாம் போக்கணும், ஒரு நல்ல பூசாரியாக சாமியாராக பார்த்து வர சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற டாக்டர் வேஷத்தில் நம்ம மயில்வாகனம் சொல்லிட்டு போகிறாரு. உடனே நம்ம ராஜராஜன் சொல்கிறாங்க, இதோ பாரு சாமுண்டீஸ்வரி, சந்திராவுக்கு இப்போதைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு ஒன்றுமே தெரியாது, நாம தான் அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும், அதனால் அடுத்து என்ன செய்யணுமோ அதை நாம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரியும் சரி நம்ம தங்கச்சி எங்கேயோ பயந்துட்டா போல, அவளுக்கு வந்துட்டு பேய் ஓட்டிடலாம்னு நினச்சிக்கிட்டு அடுத்த விஷயத்த ரெடி பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா, இவனுங்க நம்மளை நல்லா மாட்டி விடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாலும் இவனுங்க நம்ப போகிறது கிடையாது, அதனால நாம தான் வந்துட்டு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சந்திரா யாருக்கும் தெரியாம சிவனாண்டிக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து, உன் அக்கா கறி அதை நம்பினாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சிவனாண்டி. இல்லைங்க, ஆரம்பத்தில் என் அக்கா கறி இதெல்லாம் நம்பவே இல்லை, ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக சொல்லும் பொழுது கடைசி நேரத்தில் அவளும் நம்பிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறத யாருமே இங்கே கேட்க மாட்டேங்கிறாங்க, என் அக்கா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பா, இப்போ அவளும் வந்துட்டு என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, என்னால் இங்கே ஒன்றுமே பண்ண முடியலைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்களும் அத்தையும் சேர்ந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத சந்திரா, நாங்கள் இருக்க வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நிச்சயமா இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு முடிவு கட்டுறோம். அந்த சாமுண்டீஸ்வரிய வெளியில விட்டாதானே அப்படிலாம் பண்ணுவா, அவளை அவகிட்ட இருக்க சொத்தெல்லாம் அபகரிச்சு அவளை நடுத்தெருவில் நிறுத்துற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அதுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, உன் விஷயத்தை பற்றி அவங்க இனிமே ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கான டைம் இருக்க போகிறது கிடையாது, அதுக்கான ஒரு பக்காவான ஏற்பாடை தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த வந்துட்டு ஒரு கடை மாதிரி ஊருக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆளுங்க வந்துட்டு வர்றாங்க. உங்ககிட்ட இருக்க தங்க நகைங்களை அடகு வச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் வட்டி விகிதத்தில் பணம் வந்துட்டு அதிகமாக கொடுப்போம், நீங்கள் அதை வச்சு உங்களுடைய செலவுகளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறாங்க. இதை வந்துட்டு ஊர் தலைவர்கள் சொன்னாதான் அவங்க நம்பி இந்த விஷயத்துல இறங்குவாங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசி சாமுண்டீஸ்வரி மூலியமாகவே ஊர் ஜனங்க கிட்ட இருந்து பணத்தை வந்துட்டு எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டு அவங்கள அந்த இடத்துலயே விட்டுட்டு ஊரை விட்டு போகணும்னு ஆளு 2 பேரை செட் பண்ணுறாங்க சிவனாண்டி குடும்பத்தில் இருக்க ஆட்கள். அதே போல் அந்த ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா நேராக நம்ம தலைவரான நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது உடனே சாமுண்டீஸ்வரி ஊர் மக்கள் எல்லாரையும் வர வைக்கிறாங்க. வர வச்சு இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் உங்ககிட்ட முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதன் மூலியமாக நிறைய பணவரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது சரின்னு சொல்லி ஊர் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரி அம்மா உங்களை நம்பி நாங்கள் இந்த விஷயத்தில் இறங்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரியை நம்பி எல்லாரும் இந்த விஷயத்தில் இறங்கிடுறாங்க. நிறைய பணங்களையும் நகைங்களையும் அவங்கக்கிட்ட இருந்து அபகரிச்சுக்கிட்டு ஊர் மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு போகிற மாதிரி ஒரு திட்டம் தான் இவங்க போட்டிருக்காங்க. அதே போல் எல்லா விஷயத்தையும் தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, காளியம்மாள் சொல்கிறாங்க, இதோ பாருங்க, நீங்கள் 2 பேரும் நைட்டோட நைட்டாக அந்த ஊரை விட்டு போயிடுங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் மாற்றிடுங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரையும் வெளியூருக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாரு, இந்த மாதிரி அத்தை சொல்லி தான் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, ஒருவேளை அது தப்பாயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சகல, நாம தான் அந்த மாதிரிலாம் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. நிச்சயமாக நம்ம சாமுண்டீஸ்வரியை அவங்க கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி ஏதுங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.